பவனி வந்த பிறகுதான் தேவாலயத்தை போய் ஆண்டவர் சுத்திகரிக்கிறார். இயேசு இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக செய்த கடைசி வேலை தேவாலயத்தை நன்றாக சுத்திகரித்தார். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம வெளிக்கு நாம வந்து இந்த குருத்தோலை ஞாயிறு வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை, அதோட என்ன இல்ல, அதுக்கப்புறம் அநேக காரியங்களை அவர் செய்ய வேண்டியதா இருந்தது. ராஜா என்கிற போஸ்டோட, ராஜா என்கிற அதிகாரத்தோட, ராஜா என்கிற அந்தஸ்தோட வந்து, ஆனா அவ்வளவு ஒரு அவ்வளவு அவர் சாட்டையை பின்னி துரத்துற அளவுக்கு அதிகாரத்தோட அந்த ஆலயத்தை சுத்திகரித்தாரு. ஏன்னா ராஜா என்கிற அந்தஸ்தில் அவர் அதை செஞ்சார். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அது நீதி உள்ள ராஜா வந்து பார்த்தாரு. பல தடவை பார்த்துக்கிட்டே இருக்கிற, பச்சையா இருக்கு, மரம் முழுவதும் இலையா இருக்கு, ஆனா கனியே இல்லையே. அப்பதான் சபிச்சார். அதுக்கு பின்னாடி ராஜாவா வந்த பின்னாடி தான் பார்க்கிறாரு, கனி இருக்குமான்னு பார்க்கிறாரு. அடுத்த நாள் பெத்தானியாவை போயிட்டு திரும்பி வர்றாரு. திரும்பி வந்து பார்க்கிறாரு, கனி இல்ல, புசிப்பதுக்கு ஒண்ணும் இல்ல. பார்த்தாரு, ஒரு மரம்னா அது கனி கொடுக்கணுமே, இது கனியற்ற மரமா இருக்கு, வெறும் இலையா வச்சு தன்னை மூடி பச்சையா காமிச்சிட்டு இருக்கு, ஆனா உள்ள பனி இல்ல. உன்னிடத்தில் இனி ஒரு காலம் கனி உண்டா இரு இராதிப்பதாக சபிச்சாரு. அதை பட்டு போயிட்டு என்று வாசிக்கிறோம். என்னில் கனி கொடாத கொடி மரம் எதுவோ அதை வெட்டுண்டு அக்கினியிலே போடுவார்கள். கனி கொடுக்கிற மரமாக நாம் இருக்க வேண்டும். கனி கொடுக்கிற திராட்சை செடியாக நாம் இருக்க வேண்டும். நாம் கனி கொடுத்தாதான் பிதாவாகிய தேவன் மகிமைப்படுவார். இயேசுவுக்கும் நாம் சீஷர்களாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. ஒரு மரம் என்று சொன்னால் அது கனி கொடுக்கிற மரமா இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் கனி கொடுக்கிறோமா இயேசுவுக்காக என்று யோசித்து பாருங்கள். கனி கொடுக்கிற ஒரு ஜீவியத்திற்குள்ளே நாம் வர வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இப்படிதான் ஆண்டவர் சொன்னார், நீதி உள்ள ராஜா. அதனாலதான் யோவான் ஸ்நானகிட்ட பார்த்து சொன்னாரு, எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று சொன்னாரு. எல்லா நீதி நிறைவேற்றுவது நமக்கு.